என்ன வேணாலும் சொல்லுங்கப்பா, இதை என்னால ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு ரசிகர்கள் எல்லாம் ஆரவாரம் பண்ணிட்டு இருக்க இந்த விஷயத்தை பத்தி தான் நம்ம இப்போ முழுசா பார்க்க போறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் பிக் பாஸ் சீசன் 7 சூப்பராகவே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. விஜய் அர்ச்சனா அவர்கள் தான் டைட்டிலும் வின் பண்ணியிருக்காங்க. சோ மக்களால தேர்ந்தெடுக்க ஒரு பர்சன் அப்படின்னா அது அர்ச்சனா அவர்கள் தான். அவங்களோட வெற்றியை கூட மக்கள் எல்லாருமே ஈஸியா ஏத்துக்கிட்டாங்க. ஆனா அடுத்தடுத்து வந்த பர்சனை மட்டும் ஏன் ஏத்துக்கலன்னு தான் தெரியல. நம்ம எல்லாருக்குமே தெரியும் செகண்டா வந்தது மணி அவர்கள் தான். அவரையும் ஏத்துக்கல. அதாவது தேர்ட் இடத்துல வந்த நம்ம மாயாவையும் அவங்க ஏத்துக்கல. இதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு கேட்டா தினேஷ் அங்க சூப்பராகவே விளையாண்டுட்டு இருந்தாரு. 24 மணி நேரமும் அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கறத நாங்க எல்லாருமே தெளிவா பாத்துட்டு இருந்தோம். அப்படி இருக்க நிலைமையில ஏன் அவரை வந்து தேர்ட் இடத்துக்கு கொண்டு வராம மாயாவை கொண்டு வந்தீங்க அப்படின்னு தான் ரசிகர்கள் எல்லாமே இதை பத்தியே பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சீசன்ல எல்லாருமே போட்டி போட்டு மார்க்கெட்டிங் நடத்தி தான் வாக்கெல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய அரசல் புரசலான பேச்சு வெளியே வந்துட்டு இருக்கு. இது உண்மையா பொய்யான்னு தெரியல. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கிறத மட்டும் எங்களோட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.